ஹாய் மக்களே, welcome. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆட்டுக்கால் பாயா செய்யலாம். நான் இதுக்கு ஒரு ஆட்டோட காலை எடுத்திருக்கேன், நாலு கால். அதை வந்து இந்த மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க. கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் போல் லைட்டாக கத்தி வச்சு தேய்ச்சா அதில் இருக்க கருப்புலாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை குக்கரில் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து அந்த இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வந்து ஃபுல்லாக ஃபுல் அடுப்புலேயும் ஒரு அஞ்சு விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக பத்து விசில் தேவைப்படும். எட்டு டு பத்து விசில் ப்ரெஷரோட ப்ரெஷர் குக்கரோட இதுக்கு ஏற்ற மாதிரி தேவைப்படும். இந்த சைடு ஒரு பேன் வச்சு ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம், அது ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருந்தது, அதையுமே நல்லா சேர்த்து வதக்கலாம். ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூனு, ரெண்டு பச்சை மிளகாய், இது நல்லா காரமான பச்சை மிளகாய், அதனால் ரெண்டு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருந்தது, அதையுமே சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, ம மல்லித்தூள் அது ஒரு மூன்றரை ஸ்பூனு, மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து இப்போ நம்ம நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காவோடு சேர்த்து அரைச்சி ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். இந்த கால் வேக வச்சோம் இல்லையா, சூப்பராக வெந்துருச்சு. அதை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு அரை முடி தேங்காவை ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே இது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டால் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிரும். இது ஆர்கன் மீட்டு, அதனால் ஃபேட் அதிகமாக தான் இருக்கும். ஒன்ஸ் இன் அ வைல் எப்போயாவது நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து இட்லி, ஆப்பம், இடியாப்பம், தோசை இதோடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.